அனைவருக்கும் உற்சாகமான வணக்கம் நண்பர்களே. தோல்வி அப்படின்னு ஒரு விஷயம் வரும்போது நம்ம துவண்டு போய்விடாமல், நம்முடைய இலக்கை மாற்றிக்கொள்ளாமல், இலக்கிலிருந்து விலகி விடாமல் நம்முடைய வழிமுறைகளை மாற்ற வேண்டும், செயல்பாடுகளை மாற்ற வேண்டும். 1950 அந்த காலகட்டத்தில் பொதுவாக இந்திய பெண்கள் நிறைய வெளிநாட்டு அழகு சாதன பொருட்கள், காஸ்மெட்டிக்ஸ் பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. அப்போ இங்கிருந்து நிறைய ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் வெளியே போகுது, அதாவது நம்முடைய பணம் வெளிநாட்டுக்கு சென்று கொண்டிருக்கிறது. அப்போதைய பிரதமர் ஜவஹர்லால் நேரு டாடா குழுமத்துடைய தலைவர் JRD டாட்டாவை கூப்பிட்டு, இந்திய பெண்கள் நிறைய அழகு சாதன பொருட்களை பயன்படுத்துறாங்க, இதனால பெரிய அளவில் நம்ம பணம் வெளிநாடுகளுக்கு போகுது, நீங்க அவங்களுக்காக இங்கேயே தரமான அழகு சாதன பொருட்களை உருவாக்கி மார்க்கெட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அதன்படி டாடா நிறுவனம் ஒரு அழகு சாதன பிராண்டை உருவாக்குறதுக்கு முடிவு பண்றாங்க. இப்போ முதல்ல அதுக்கு ஒரு பேர் வைக்கிறாங்க. என்னன்னா, நம்ம இந்தியாவில் இது உருவாகிறதுனால நம்ம ஒரு பெண்ணை மங்களகரமா இருக்கிறாங்க எப்படி சொல்லுவோம், லக்ஷ்மி மாதிரி இருக்கிறாங்க, மகாலட்சுமி மாதிரி இருக்காங்க சொல்லுவோம் இல்லையா? அப்ப அழகுக்காக லக்ஷ்மி அப்படிங்கிற பேரை வைக்கிறாங்க. ஆனா என்ன ஆயிடுச்சுன்னா, அன்பார்ச்சுனேட்லி இந்த பெயர் பெரிய அளவுல சக்சஸ் ஆகல. ஏன் அப்படின்னா, இந்த பெயரை மற்ற நாடுகள்ல உச்சரிக்க சிரமப்படுறாங்க. அந்த லக்ஷ்மி அப்படிங்கிற பேரை உச்சரிக்க முடியல மற்ற நாடுகள்ல. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இது கடவுள் பெயர் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதுனால அது அழகு சாதன பொருட்கள்ல மக்களால் ஏற்றுக்கொள்ள முடியல. அப்போ டாடா JRD Tata ஒரு முடிவு எடுக்கிறாரு. அதுக்கு ஒரு பேரை மாத்துறாரு. என்ன அப்படின்னா, லக்ஷ்மி அப்படின்றதுக்கு பதிலா இந்த லக்ஷ்மியை பிரெஞ்சுல என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா லக்ஷ்மி அப்படின்னு சொல்லுவாங்க. லக்ஷ்மிங்கிறது தான் அவங்க அப்படி உச்சரிப்பாங்க, அவங்களுக்கு அப்படிதான் வரும். அப்ப அந்த பேரை வைக்கிறார் லாக்மே அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கு மிக புகழ்பெற்ற ஒரு பிராண்டாக லாக்மே இருக்கிறது. ஆனால் இந்த சூழ்நிலை முதன் முதல்ல வரும்போது இந்த பிராண்டே மக்கள் ஏத்துக்க மாட்டாங்கன்னு சொல்லி டாடா இதை வந்து முடிவுக்கு கொண்டு வந்துடல. அவர் எடுத்த விஷயம் என்னன்னா, இந்த பேரு தானே பிரச்சனை, பேரை மட்டும் மாத்துவோம். ஆகவே நண்பர்களே, நமக்கு தோல்வி வரும்போது நம்முடைய இலக்குகளை நாம் மாற்றிக்கொள்ளக்கூடாது. அந்த இலக்குகளை அடைவதற்கு நாம் என்ன மாதிரி செயல்பாடுகளை மேற்கொள்கிறோம், அந்த செயல்பாடுகளை மாற்றினால் நிச்சயமாக நாம் வெற்றியை அடைய முடியும். எனவே இலக்கினை மாற்றாதீர்கள், இலக்கினை அடையக்கூடிய வழிமுறைகளை மாற்றுங்கள். வாழ்த்துக்கள், நன்றி.